அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தமிழ்நாட்டு எல்லையில் உள்ள மிக பெரிய பாரம்பூர் சிவபெருமானின் சிவலிங்கம் அமைந்துள்ள கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் நாகர்கோயில் அருகே தமிழ்நாட்டு கேரள எல்லையில் உள்ளது. காளியங்காவினை அருகே உதயாற்றிங்கரா செங்கல் என்னும் இடத்தில் தட்சிண கைலாயம் மகேஸ்வரம் ஸ்ரீ பாரம்பூர் சிவன் பார்வதி கோவில் இருக்கிறது. இந்த தலமானது நூற்றி பன்னிரண்டு அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயர் வழிபடும் மகா சிவலிங்கம் இருக்கிறது. இந்த மகா சிவலிங்கத்திற்கு உலக அங்கீகாரம் கொடுத்துள்ளது தமிழக அரசு. தட்சிண கைலாயம் மகேஸ்வரம் ஸ்ரீ சிவன் பார்வதி கோவிலில் உலக சாதனை படைத்த உலகின் மிக உயரமான பாரம்பூர் சிவபெருமானின் சிவலிங்கம் அமைந்துள்ள மகா சிவலிங்கம் மீண்டும் உலக அங்கீகாரம் பெற்றுள்ளது. உலக அங்கீகாரம் பெற்ற மிகப்பெரிய சிவன் தலமாகும். அடுத்ததாக இங்கே பரம்பொருள் சிவபெருமானின் வீற்றிருக்கும் மகா சிவலிங்கமும் அற்புதமான அனுமனும் இந்த மகாலிங்க லிங்கத்தையும் தவற விடுவது பெரும் இழப்பு என்றனர். மேலும் பல பாராட்டுகளை வெல்வார்கள். இவ்விழாவில் கோவில் சார்பாக அனைத்து விதமான பூஜைகளும் நடைபெறுகிறது. இந்த தலத்தில் பரம்பொருள் விநாயகர் பெருமானின் முப்பத்தி இரண்டு வடிவங்கள் இருக்கின்றன. விநாயகர் பெருமான் தடைகள் நீக்குபவர். அவரை வேண்டி இந்த ஆலயத்திற்கு வந்து நின்கொண்டால், அவரை மனதில் நினைத்து கொண்டால், அவரை எந்த பரம்பொருள் சிவபெருமானை வழிபடுவதற்கு முன்பே பரம்பொருள் பிள்ளையாரை வழிபட்ட பிறகே அனைத்து விதமான தெய்வங்களும் வழிபட வேண்டும் என்பது பரம்பொருள் சிவபெருமானின் வாக்காகும். அதனால் பரம்பொருள் விநாயகர் பெருமானை நினைத்து உங்களுடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ள அவருடைய உங்களுடைய வேண்டுதல்களை மனமாற அவரை நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். பரம்பொருள் பிள்ளையாரை நினைத்து வேண்டிக் கொண்டால் அனைத்து விதமான தடைகளும் நீங்கி வெற்றி தரும் என்பது ஐதீகமாகும். ஆரம்பம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் கடவுள் பரம்பொருள் விநாயகர் பெருமானாகும். வாழ்வின் பல்வேறு நிலைகள் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து பக்தர்களை காப்பாற்ற பரம்பொருள் விநாயகர் பெருமான் அவர்கள் முப்பத்தி ரெண்டு வடிவங்களில் ஸ்ரீ மகேஸ்வரம் ஸ்ரீ சிவன் பார்வதி கோவிலில் நிறுவி வழிபாடு செய்கிறார்கள். கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு வந்து பரம்பொருள் சிவபெருமானையும் மற்றும் விநாயகர் பெருமானையும் வழிபடலாம். முக்கியமாக சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது சாலச் சிறந்ததாகும். சனிக்கிழமை நாட்களில் இந்த பரம்பொருள் சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் என்பது நம்பிக்கையாகும்.
அந்த பரம்பொருள் அனுமன். அனுமனை வழிபடுபவர்கள் உங்களுடைய குழந்தைகள் மந்தமான நிலையில் மற்றும் அவர்கள் புத்திசாலி இல்லாமல் பயந்த புத்தியுடன் இருப்பவர்கள் பரம்பொருள் ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். அவருடைய வெற்றி வீரம் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். ஆஞ்சநேயர் அவர்கள் தடைகளை நீக்குபவர். நல்ல ஆரம்பம், நல்ல அதிர்ஷ்டத்தின் கடவுளாகவே பார்க்கப்பட்டு வருகிறார். வாழ்வின் பல்வேறு நிலைகள் ஏற்படும் பல பிரச்சனைகளை பக்தர்களுக்காக காத்து வருபவர். பரம்பொருள் ஆஞ்சநேயரை வழிபட்டால் பரம்பொருள் விஷ்ணு பெருமானை வழிபட்டதற்கு சமமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக சிவபெருமானை இந்த ஆலயத்தில் பிரதோஷ நாட்களிலும் நவராத்திரி போன்ற நாட்களில் வழிபட்டு வாருங்கள். அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் என்பது நம்பிக்கையாகும். அனைத்து முற்றிலும் உயர்ந்த இந்த முக்கியமாக சிவபெருமானை அனைத்து விதமான கடவுள் முதன்மை கடவுளாக இருப்பவர். அவரை வேண்டும் விதத்தில் பரம்பொருள் ஆஞ்சநேயர் இருக்கிறார். ஆஞ்சநேயரை வழிபடுவது அனைத்து விதமான கஷ்டத்தில் இருந்து பயமின்றி செல்லக்கூடியவர் ஆவார். எந்த விதமான தடைகளையும் தகர்த்தெறியும் மிக பெரிய கடவுளாக நமது அனுமன் இருக்கிறார். அனுமனை வழிபட்டு வாருங்கள். அனைத்து விதமான தொழில் தடங்கள் மற்றும் தொழில் இருக்கும் நலிவடைவு, எதிரிகள் எதிரிகளின் தொல்லை மற்றும் பில்லி சூனி ஏவல் அனைத்தும் போய் வெற்றி வெற்றிக்கு உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். கண் திருஷ்டி உள்ளவர்கள் உங்கள் குடும்பத்தில் எவரேனும் செய்வினை, பில்லி சூனி ஏவல் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய கடவுள் பரம்பொருள் சிவபெருமானும் விநாயகப் பெருமானும் அனுமனும் வழிபடக்கூடிய மூன்று விதமான தெய்வங்கள் சக்தி கொண்ட தெய்வங்களாக இருக்கிறார்கள். பார்வதி தேவியை வணங்கும் சுமங்கலி பெண்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குமாகும். நல்ல கணவனுடைய ஆயுள் நீட்டிக்க, அவருடைய தொழில் வெற்றி பெற பார்வதி தேவியை வணங்க வேண்டும். பரம்பொருள் சிவபெருமானையும் அனுமனையும் வணங்கி வாருங்கள். அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அனுமனை வழிபட்டால் பரம்பொருள் விஷ்ணு பெருமானை வழிபட்டதற்கு சமமாகும். ஏனென்றால் அனுமனின் நெஞ்ச பகுதியில்தான் பரம்பொருள் விஷ்ணு பெருமானின் சீ சீதாதேவியும் இருப்பார்கள் என்பது ஐதீகமாகும். ராமபிரானும் மற்றும் சீதையும் இருப்பது அனுமனின் இடத்தில்தான். அனுமனை வழிபட்டால் அனைத்து விதமான தெய்வத்தையும் வழிபட்டதற்கு சமமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைத்தால் கன்னியாகுமரி திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் நாகர்கோவில் அருகே தமிழக கேரள எல்லையில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து வாருங்கள். உலக அங்கீகாரம் பெற்ற முதல் சிவன் கோவில் என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது இந்த தலமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.